ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன் விளைவாக வரப்போகின்ற மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. இதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா அடுத்த 2.5 வருட காலத்துல நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டத்துல நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. கடந்த 2.5 வருட காலத்தை காட்டிலும் இனி வரப்போகின்ற இந்த புதிய அடுத்த 2.5 வருட காலமானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைய போகிறதா, இல்லை என்றால் அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க போறீங்களா, இல்லை என்றால் கடந்த காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளாகவும் குழப்பங்களாகவும் இருந்து கொண்டு இருந்த சில விஷயங்களானது இனியாவது அந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடுமா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகிறதா, இல்லை என்றால் புதிதாக ஏதாவது சில பிரச்சனைகளானது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால உங்களுக்கு சனி நாள் ஏதாவது பாதிப்புகள் வருவதாக இருந்தா அது எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. அதை விட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பாவத்தை போக்கி புண்ணியத்தை பெற்று தரக்கூடும். இதனால தன்னால சனி பகவானால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளுமே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில வரப்போகின்ற மார்ச் 29/3/2025 சனிக்கிழமை அன்று சனி அமாவாசையோடு சூரிய கிரகணமும் சேர்ந்து அன்றைய தினத்திலேயே இந்த சனி பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. அதாவது கும்பத்தில இருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியாக போகிறார். துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்து பலன்களை தரப்போகிறார். இந்த சனி பெயர்ச்சியில ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள்ல துலாம் ராசியை முதலிடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. எனவே எந்தெந்த வகையில உங்களுக்கு நல்லதானது நடக்க போகிறது, எந்தெந்த வகையில நீங்க ஜாக்கிரதையாக இருந்தா இன்னுமே அதிகப்படியான நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசினருக்கு பல வகையிலையுமே பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு ஏற்றமான வாழ்க்கையை தரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எதிர்பாராத வகையில தனலாபமானது உங்களுக்கு பெருகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. உங்களுடைய பக்குவமான பேச்சால காரியத்தை சாதிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்குங்க. சொந்த ஊரிலுமே உறவுகள் மத்தியில பாத்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. குடும்பத்துல உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக தற்போது செயல்படுவார். நீங்க எது செய்வதாக இருந்தாலும் சரிங்க, அதுல அவங்க உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து எல்லா காரியத்தையுமே நல்லபடியாக முடித்து தருவார்கள். மேலும் குடும்பத்துடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வருவீர்கள். பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பிள்ளை வரமானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க.
எனவே துலாம் ராசி நேயர்கள் திருமணமாகி ரொம்ப நாட்கள் ஆகியுமே குழந்தை பாக்கியமே எங்களுக்கு கிடைக்கல, எப்போதுதான் இந்த குழந்தை பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற தம்பதியர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. பாதை மாறி சென்ற பிள்ளைகள் திருந்துவார்கள். மகனுக்கு அருகில் இருக்கக்கூடிய இடத்திலேயே தெரிந்த சம்பந்தத்துல பார்த்தீங்கன்னா பெண்ணானது அமையக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைய போகிறது. அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா சில சுபமான விஷயங்களானது நடக்க போகிறது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னின்று திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. கையில பணம் பொருள் எல்லாமே தங்கக்கூடிய வாய்ப்புகளுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. உங்கள சிலர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய வகையில சூழ்நிலைகளுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய விருப்பங்களானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிறைவேற போகிறது. பிள்ளைகளுடைய வருங்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக பைசல் செஞ்சுட்டு வருவீங்க. வீடு கட்டவும் வாங்கவும் தொழில் தொடங்கவும் வங்கி கடனானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்கின்றது. ஆரோக்கியமானது மேம்படக்கூடிய வகையிலையும் தாய்வழி உறவினர்களுடன் சின்ன சின்ன மனக்கசப்புகளானது வந்து நீங்கக்கூடும் என்பதால இந்த ஒரு விஷயத்துல மட்டும் துலாம் ராசி நேயர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பதால தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வெளி வட்டாரத்துல உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. உங்களுடைய பேச்சுக்கு எல்லோருமே பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் தருவார்கள். சில பிரச்சனைகளுக்கு உங்களுடைய ஆலோசனையை அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்கின்றது. மேலும் துலாம் ராசி நேயர்கள் சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் வீட்டை பார்ப்பதால வாகனங்கள்ல இயக்கும் போது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டுங்க. வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது வேறு சில சிந்தனைகள்ல இருந்து கொண்டு பயணம் செய்வது அவ்வளவு நல்லதாக உங்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க. அதுலயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அலைபேசியில பேச வேண்டாங்க. வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக நின்று அதன் பிறகு பேசிட்டு வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா யாருக்கு பணத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரி வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி முறை கொண்டுட்டு வருவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. சனி 12ஆம் வீட்டை பார்ப்பதால வராது என்று நினைத்து இருந்த பணமானது கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. எனினுமே சனியும் ராகுவும் ஒன்றாக 6ஆம் இடத்துல இருப்பதால கடனானது அதிகம் வாங்கும்படி நேரலாம் என்பதால கொஞ்சம் இந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. கவனத்தோடு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் இறங்கி நீங்க செயல்படுத்த வேண்டும். குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வரும்போது தான் கடன் பிரச்சனைகள் தீரும் என்பதால பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியம். நட்சத்திரப்படி பார்த்தால் இந்த ராசியை சேர்ந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனைகள்ல நல்லதொரு தீர்வும் நிவாரணமும் கிடைக்க வேண்டும் என்று துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா விரும்புவார்கள். அதாவது சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் விரும்புவார்கள். குடும்ப உறவுகள் பங்காளிகளுடனான கருத்து பேதங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்லதொரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. கடந்த சில நாட்களாகவே உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நிறைய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். ஒரு சிலர் பேசாமலேயும் இருந்திருக்கலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்களில் இந்த ஒரு சூழ்நிலையானது மாறப்போகிறது. சில சுபமான விஷயங்கள் நடக்கும். அதற்காக பார்த்தீங்கன்னா இருவருமே கலந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இந்த நேர காலத்தில் யார்கிட்ட சண்டை போட்டு இருந்தீங்களோ அவங்க கிட்ட பேசக்கூடிய வாய்ப்புமே கிடைக்க போகிறது. மேலும் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த கடன் வாங்காதீர்கள். உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. முன்கோபம், எளிதில் உணர்ச்சி வசப்படுவது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க கூடவே கூடாதுங்க. வெளுத்ததெல்லாம் பாலு என்று நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்கு என்பதால ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரைக்கும் விற்கப்படாமல் இருந்து வந்த சொத்துக்களை விற்று கடனை அடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. பண வரவானது தாராளமானதாக இருக்கும். எனினுமே பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி வரையிலுமே எதிலுமே ஜாக்கிரதையாக இருப்பதும் நல்லதுங்க. மொத்தத்துல துலாம் ராசிக்காரர்கள் மே மாதத்துக்கு பிறகு அனைத்து வகையிலையுமே நன்மைகளானது கிடைக்க போகிறது. சுப காரியங்கள்ல எந்தவித தடைகளுமே ஏற்படாது அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல சின்ன சின்னதாக ஏதாவது தடைகள் வருவதாக இருந்தாலும் அந்த தடைகளானது விலகி அந்த சுபமான விஷயமானது இறுதியில நல்லபடியாக நடந்து முடியுங்க. 2025 செப்டம்பருக்கு பிறகு அதீதமான முன்னேற்றமானது உண்டாகக்கூடிய வகையிலையும் மங்கள காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. உடல் நலமானது மேம்படக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்குங்க. வண்டி, வீடு போன்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய யோகமானது இருக்குங்க. பெண்களுக்கு வீட்டில் நிம்மதியானது கிடைக்க போகிறது. உறவுகளிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு தீரப்போகிறது. இந்த ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இது நல்ல காலமாகவும் வெளிநாடு சென்று பயிலக்கூடிய வாய்ப்புமே இப்போது உருவாகக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே படிப்புக்காக பார்த்தீங்கன்னா நான் அப்ராட் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், அதற்காக சில தேர்வுகளையுமே எழுதி இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சில மாணவர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா அட்மிஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. இதனால உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளாக ஆசைகளாக இருக்கக்கூடிய வெளிநாடு சென்று பயிலக்கூடிய வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. மேலும் இந்த ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு வீட்டிலையும் பணி இல்லத்திலையும் பார்த்தீங்கன்னா இதுவரையிலையும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகப் போகிறது. அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக நடந்து கொள்வார்கள். விலகி சென்ற உறவுகள் உங்களுடைய அன்பையும் பண்பையும் பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சொந்த தொழிலில் உங்களின் புது முயற்சிகளுக்கு இருந்து வந்த தடைகள் யாவும் விலகும். புதிய நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தம் செய்துட்டு வருவீர்கள். பங்குதாரர்களை விட்டு பிடிக்க வேண்டும். ஊழியர்களை இயன்ற வரையிலையுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். லாபமும் முன்னேற்றமும் அதிக அளவில் கிடைக்கக்கூடும்.
உத்தியோகத்தில் உள்ள எதிர்பார்ப்புகள் யாவும் பூர்த்தியாகும். எனினுமே தேவையில்லாமல் குழப்பங்களானது உள்ளுக்குள்ளேயே எழ ஆரம்பிக்கும். அவற்றை தாண்டி வெற்றி நிச்சயம் என்பதை நம்பி செயல்படுங்கள். பொற்காலமானது காத்து இருக்கிறது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.